ம் நாங்கள் போய் ஆராதனை செய்ய போறோம் எங்க ஆண்டவருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களை, உங்க தேசத்துல இருக்கிற ஜனங்களை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஸ்தோத்திரம் மோசே இடத்துல, பார்வோன் இடத்துல போய் மோசே கேட்கிறார். ரொம்ப முக்கியமான வார்த்தை இது, நல்லா கவனிங்க. ஸ்தோத்திரம். அப்படி கேட்கும்போது யாரெல்லாம் போய் ஆராதிக்க போறீங்கன்னு பார்வோன் கேட்கிறான். பார்வோன் என்ன கேட்கிறாரு? யாரெல்லாம் போய் ஆராதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது மோசே சொன்ன பதில் தான் இது. அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம். ஆராதிக்க போனோம்னா எப்படி போவோம்? படிங்க. எப்படி யாரெல்லாம் போய் ஆராதிக்க போறீங்க, எப்படி ஆராதிக்க போறீங்கன்னு பார்வோன் கேட்டதுக்கு சொல்றாரு, எங்கள் அப்படின்னா அது பதினெட்டு, அது சொல்லுங்க. ஸ்தோத்திரம். அதுக்கு என்ன அர்த்தம்? வாலிபர்கள். ஆமென். எங்கள் இளைஞரோடும் எங்க வீட்டுல இருக்கிற வாலிப பிள்ளைகளோடும், அடுத்தது எங்கள் எங்க வீட்டுல இருக்கிற வயசானதோடும், அப்புறம் எங்கள் குமாரர் எங்க பையனோடும், எங்கள் குமாரத்திகள் எங்க பொண்ணோடும், எங்கள் பலியோடும். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆடு மாடுன்றது பலி. ஆடுகளையும் மாடுகளையும் கூட்டு கொண்டு போய் நாங்கள் ஆராதிக்க போறோம் என்று சொன்னார். இந்த மாதிரி இன்னைக்கு ஆராதிக்க வந்துக்கிறவங்க யார் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, அந்த வசனத்தை பாருங்க. ஆராதிக்கணும்னா இப்படிதான் ஆராதிக்கணும். எப்படி ஆராதிக்கணும்? எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும். எங்கள் குமாரர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இருந்தா குமாரரோடு தான் வந்து ஆராதிக்கணும். அடுத்தது எங்கள் குமாரத்திகளோடும், ஆமென், எங்கள் பலிகள் காணிக்கைகளோடும் சென்று நாங்கள் ஆராதிக்க போகிறோம் என்று சொன்னார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த ஆராதனை தான் கர்த்தர் ஏத்துப்பாரு. ஆமென். சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்படி போய் நீங்க ஆராதிச்சீங்கன்னா ஸ்தோத்திரம், அந்த ஆராதனை ஆண்டவருக்கு சுகந்த வாசனையான ஆராதனையாக இல்ல. நோவா பேழையிலிருந்து வெளியே வந்த பிற்பாடு அவனும் அவனுடைய பிள்ளைகளும் மருமகளும் அவருடைய மனைவியுமாக ஒரு பலிபீடத்தை கட்டி, ஸ்தோத்திரம், அதுல அவனுக்கு பலி செலுத்தினார்கள், கர்த்தரை ஆராதித்தார்கள். வசனம் சொல்லுகிறது, அந்த ஆராதனையை கர்த்தர் சுகந்த வாசனையாக முகர்ந்தார். ஆமென். முகர்ந்தவர் சும்மா முகர்ல, முகர்ந்துட்டு போயில்ல. வாசித்து.